அனுமன்துதி. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். காணற்கரிதான நல் வாயு மைந்தா கானந்தொரு தாந்திரி நீதியுள்ளோய் வானத்தவர் பூவுள்ளோர் வாழ்த்திடுமோர் மோனத்தவ மாருதியை போற்றதுமே. சுந்தரவில்லியவ சூழ்கடல் இலங்கை மேவி அந்தமில் வீடு நல்கும் ஆயிழை தன்னை கண்டு வந்த வெள்ளரக்கர் சிந்தி வளையேறி மடுத்து மீண்ட நந்தலில்லாத தூதன் நம்மையும் அழித்து காப்பான். அஞ்சனை மைந்தா போற்றி அஞ்சினை வென்றாய் போற்றி வெஞ்சின கதிர்பின் சென்று முழுமறை உணர்ந்தாய் போற்றி மஞ்சனமேனி ராமன் மலர்பதம் மறவாய் போற்றி எஞ்சலில் ஊழியெல்லாம் இன்றென விருப்பாய் போற்றி. அஞ்சனை பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் செல்வன் செஞ்சுடர் குலத்துதித்த சிலையணி ராமன் தூதன் வஞ்சகர் தமை அடக்கி வணங்கிடும் அன்பர்க்கென்றும் அஞ்சலென்றருளும் வீரன் அனுமனை போற்றுவோமே. அன்னகை மோதிரத்தை அளித்தலும் மணியை தந்து இன்னெடும் கடலை நீயும் எங்ஙனம் கடந்தாய் என்ன உன்னத நெடிய மாலா உயர்ந்தெழுந்தடங்கி நின்று மன்னுதாயாசி பெற்ற மாருதி பாதம் போற்றி. சொல்லுறம் பெற்ற சோர்விலா தூய வீரன் வல்லவன் ராமன் சீதை வாயுரை பெற்ற அன்பன் அல்லலை போக்கி காக்கும் அனுமனை பாடும் காலை கல்லினை பெண்ணாய் செய்தான் கழலினை போற்றுவோமே.